தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் நீதியமைச்சர் அரசியல் கைதிகள் என எவரும் இல்லை, பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள்தான் இருக்கின்றார்கள் என்று சொல்லி கூறியிருக்கின்றார். இந்த கருத்தை சமூக விஞ்ஞான ஆய்வு மையத்தினராகிய நாம் கடுமையாக கண்டிக்கின்றோம். அரசியல் கைதிகள் என்று இன்றைக்கு சிறையில் இருக்கின்ற தமிழ் இளைஞர்கள் தங்களினுடைய சொந்த பிரச்சனைகளுக்காக, சொந்த குடும்ப விவகாரத்துக்காக சிறைவாசம் அனுபவிப்பவர்கள் அல்ல. அவர்கள் தமிழ் மக்களினுடைய விடுதலை என்கின்ற அரசியல் பிரச்சனைக்காக போராடி அதன் வழி சிறையில் இருப்பவர்கள். ஆகவே அவர்களை நாங்கள் அரசியல் கைதிகள் என்று தான் கூற வேண்டுமே தவிர பயங்கரவாதிகள் என்று சொல்லி கூறுவதற்கு எந்தவித உரிமையும் இந்த அரசாங்கத்துக்கு கிடையாது. ஜேவிபி மையமாக கொண்ட தமிழ் தேசிய இந்த தேசிய மக்கள் சக்தியும் ஆயுத போராட்டத்தை நடாத்திய ஒரு கட்சி தான். அது இந்த தாய் கட்சியான ஜேவிபி ஆயுத போராட்டத்தை நடாத்திய கட்சி. அவர்களில் பலரும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தான் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களை பயங்கரவாதிகள் என்று சொல்லி ஜேவிபி ஒரு தடவையுமே அழைக்கவில்லை. தமிழ் இளைஞர்களை மாத்திரம்தான் பயங்கரவாதிகள் என்று சொல்லி அழைக்கின்ற ஒரு சூழல் ஒன்று உருவாகி இருக்கு. இது ஜேவிபியிடம் இருக்கிற பச்சை இனவாதத்தை வெளியில காட்டுகிறது என்றுதான் நாங்கள் கருதுகின்றோம். இது தொடர்பாக வலுவான கண்டனத்தை தமிழ் மக்கள் தெரிவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அபிப்பிராயம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்துக்காக யாழ்ப்பாணத்துக்கு வந்தபோது அரசியல் கைதிகளை உடனடியாக விடுவிப்போம் என்று சொல்லி மக்களிடம் உத்தரவாதத்தை வழங்கினார். இன்றைக்கு அந்த உத்தரவாதத்தை எல்லாத்தையும் மீறி அவர்களுடைய நீதியமைச்சர் பேசுவது கதைப்பது என்பது உண்மையில் தமிழ் மக்களுக்கு செய்கின்ற பச்சை துரோகமாகத்தான் இருக்கும் என்பது எங்களினுடைய அபிப்பிராயம். பொதுவாகவே போர் ஒன்று நடந்து போர் முடிவுக்கு வந்து சமாதானம் என்கின்ற நிலை வருகின்ற போது முதல் நடாத்தப்படுகின்ற நிகழ்வு அரசியல் கைதிகளை விடுவிக்கிறது தான். அதுதான் வழமையாக எல்லா நாடுகளிலையும் நடக்கின்ற விடயம். ஆனால் எங்களுடைய நாட்டில் மட்டும், இந்த இலங்கையில் மட்டும் அந்த நிகழ்வு என்றது நடைபெறவே இல்லை. அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படவே இல்லை. இது மிக மோசமான ஒரு செயற்பாடு. அரசியல் கைதிகள் இது அவர்களுடைய சொந்த பிரச்சனை அல்ல. அவர்கள் தமிழ் மக்களுடைய விடுதலைக்காக செயற்பட்டவர்கள் என்ற வகையில் இது தமிழ் மக்களுடைய தேசிய பிரச்சனை. அப்போ இந்த தேசிய பிரச்சனை என்ற வகையில் இந்த விவகாரத்தை தமிழ் சமூகம் பொறுப்பெடுக்கணும். தமிழ் சமூகம் பொறுப்பெடுப்பதற்கு முன்னர் அரசியல் தலைமை பொறுப்பெடுக்கணும். ஆனால் எங்களுடைய அரசியல் தலைமை இதில் பெரிய அக்கறை காட்டுறதாக தெரியல. ஆக கஜேந்திரகுமார் மட்டும் வடகிழக்கு தமிழ் தலைமை என்ற வகையில் இதுக்கான கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். கொழும்பு அரசியல் தலைவர் மனோ கணேசனும் கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். ஏனையவர்கள் இது பற்றி பேசாதது உண்மையில் மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம் என்று நான் நினைக்கின்றேன். இதில் சிவில் சமூக அமைப்பு என்ற வகையில் அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கான அமைப்பினுடைய இணைப்பாளர் அருத்தந்தை சக்திவேல் அவர்கள் நேரடியாக கேட்டிருக்கின்றார். அப்போ அரசியல் கைதிகள் இல்லை என்று சொன்னால் அவ்வளோ பேரே நீங்கள் கொலை செய்து போட்டீங்களோன்னு சொல்லி. அப்போ அவருடைய அந்த கருத்தை நாங்கள் இங்கே கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே இதனை தமிழ் மக்கள் தங்களினுடைய ஒரு தேசிய பிரச்சனையாக, ஒரு சமூக பிரச்சனையாக, சமூகம் பொறுப்படுத்தி சமூக பிரச்சனையாக கருதி இது தொடர்பான நடவடிக்கைகளில் இறங்க வேண்டும், ஈடுபட வேண்டும். அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கான முழு செயற்பாட்டையும் நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த இடத்துல அழுத்தமாக சமூக விஞ்ஞான ஆய்வு மையத்தின் சார்பில் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.